ஓகே, எல்லாருக்கும் வணக்கங்க. எல்லாருக்கும் வணக்கம். Welcome to N S W I A S Academy. So T N P S C தரப்புலேருந்து அடுத்தடுத்து அடுத்தடுத்து புதிய புதிய முக்கிய அறிவிப்புகளை வெளியிட்டு வராங்க. நன்றி T N P S C. Combined Engineering Subordinate Services examination அதற்கான கவுன்சிலிங் அப்டேட் கொடுத்துருக்காங்க. ஸோ ரெஸ்பெக்டிவ் மாணவர்கள் பார்த்துக்கங்க. ரொம்ப ரொம்ப முக்கியமான அப்டேட்டு. ஸோ எல்லாருக்கும் all the best. So corrigendum open tender for online application and registration system and data processing of various recruitment of recruitments of Tamil Nadu Public Service Commission and uploading of answer sheets by e-tender process. So இது one of the important update தான். ஸோ உங்கள் எல்லாருக்குமே தெரியும், குரூப் டூ ரிசல்ட்ஸ் வந்திருக்கு. ஸோ மாணவர்கள் பலரும் சந்தோஷமாக, வெற்றி பெற்ற மாணவர்கள் சந்தோஷமாக பகிர்ந்துட்டு வராங்க, சார் நான் கிளியர் பண்ணிட்டேன் அப்படின்னு. அதே சமயம் சார் எனக்கு கிளியர் ஆகலை அப்படின்னு சொல்லி ஒரு ஒரு சில பேர் வருத்தமாகவும் இருக்கிறாங்க. கிளியர் ஆகுமான்னு தெ- அதாவது மீன்ஸ் அடுத்து நான் ப்ராசஸ்க்கு போவேனா அப்படிங்கிற ஒரு வருத்தத்துலேயும் ஒரு சில பேர் இருக்கிறாங்க. ஸோ இதை வந்து எப்படி நம்ம எடுத்துக்கிறது அப்படின்னா, ஓகே, ஸோ நம்மளுடைய பெஸ்ட்டை நம்ம வந்து கொடுத்துருக்கோம், அதற்கான பலன் கண்டிப்பாக கிடைத்திருக்கும். ஆனால் இது வந்து ஒரு காம்படிட்டிவ் எக்ஸாமினேஷன் அப்படிங்கிறது எப்போவுமே உங்கள் மனசில் ஆழமாக இருக்கணும். So competitive examination, so இங்கே குறிப்பிட்ட வேக்கன்சி இருக்குது. அந்த குறிப்பிட்ட வேக்கன்சிக்கு ஒரு ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு ஆயிரம் வேக்கன்சி இருக்குன்னா இங்கே ஆயிரம் பேர் மட்டும் எழுதலை, லேக்ஸ் அண்ட் லேக்ஸ் ஆஃப் பேர் எழுதிட்டு இருக்காங்க. அப்படிங்கிறப்போ ஸோ ஆயிரம் ஆயிரம் வேக்கன்சி விட்டு ஆயிரம் பேர் மட்டுமே போய் நம்ம நமக்கு அதில் கிடைக்கல நம்ம வருத்தப்படலாம். But so lakhs and lakhs of பேர் இருக்காங்க அப்படிங்கிறப்போ ஓகே, ஸோ நம்மளை விட அவர் வந்து நல்லா பண்ணியிருக்கிறார். ஓகே, அப்போ அதை நம்ம என்ன பண்ணணும், அதை விட நம்ம அடுத்த இதில் நம்ம இது பண்ணணும். ஓகேங்களா? அந்த ஒரு விஷயம் தான். இன்னொன்று என்னென்னா, இது இல்லைன்னா லைஃபே இல்லை அப்படின்லாம் கிடையாது. அப்படி இருந்தால் அதை நான் அந்த நான் ஒரு வருத்தம் மட்டும் தான் மிஞ்சும். ஸோ லைஃப்பில் இவ்வளோ விஷயங்கள் இருக்குது, லைஃப்பில் இது ஒரு பார்ட். ஓகேங்களா? ஸோ எல்லாருக்குமே எல்லாருமே என்ன என்னை பொறுத்த வரைக்கும் சொல்கிறேன், எல்லாருமே கவர்மெண்ட் ஜாப்பும் இல்லை, எல்லாரும் ப்ரைவேட் ஜாப்பும் இல்லை, எல்லாரும் பிஸ்னஸும் இல்லை. ஓகேங்களா? ஸோ எல்லாத்துக்கும் ஒவ்வொன்று. ஓகேங்களா? ஸோ நமக்கான நம்ம கண்டிப்பாக கிடைக்கும். So no need to worry. Maybe நீங்கள் குரூப் டூ கிளியர் பண்ணலையா, மேபி குரூப் ஒன் கூட கிளியர் பண்ணலாம். சார் நான் குரூப் ஒன் கிளியர் பண்ணலையா, மேபி யூபிஎஸ்சி கூட நீங்கள் கிளியர் பண்ணலாம். ஓகே, ஸோ எல்லாமே நல்லதுக்கு தான். அது ஒரு விஷயம் மட்டும் மனசில் வச்சுக்கோங்க. எதுக்கும் ஃபீல் பண்ணாதீங்க. ஓகே, என்னோட பெஸ்ட்டு நான் கொடுத்துருக்கேன். ஓகே, புரியுது தான். ஒரு சில பேர் இல்லை சார் போஸ்டிங் போயிருக்கலாம் இந்த வருஷம், புரியுது தான். பட் என்ன பண்ணுறதுங்க, நம்மளை விட ஒருத்தர் அங்கே ரேங்க்ல இருக்கார், புரியுதுங்களா? ஸோ நம்மளை விட ம அதிகமாக எடுத்திருக்காங்க அப்படிங்கிறப்போ okay, you should understand that. ஓகேங்களா? ஸோ இதுக்கு வரி பண்ணிக்காதீங்க. இதுதான் வாழ்க்கை அப்படின்னு இது இல்லை, எதையுமே நினைக்காதீங்க. ஸோ வாழ்க்கை அப்படிங்கிறது உண்மையாலுமே ஒன்று இருக்குது. கண்டிப்பாக அந்த ஒரு டெஸ்டினேஷனுக்கு நம்ம போக தான் போகிறோம். ஓகே, அது நல்லதாக தான் இருக்கும். Okay, it's so positively. Thank you.